வணக்கம் அன்பான நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அன்பு நேயர்களே, நாம் இந்த பிரபஞ்சத்தோட நல்ல ரகசியத்தை நம் வாழ்க்கையோடு இணைச்சி எப்படி பார்ப்பது என்பதற்காக இந்த ஆனி மாத பலனை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு மனிதரும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பிறந்திருக்கலாம். அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் பிறந்ததை ஒரு புள்ளியாக எடுத்து அந்த புள்ளியிலிருந்து நாங்கள் இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு நாளும் எப்படி சுழல்கிறது, ஒவ்வொரு மாதமும் எப்படி சுழல்கிறது, அந்த மாதத்தில் ஆத்மகாரகனாகிய சூரிய பகவானை மையமாக வைத்து அவர் எப்படி செயல்படுகிறார் என்பதை நாம் பார்க்க போகிறோம். இந்த பிரபஞ்சத்தோடைய ரகசியங்களை, நுட்பமான விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்கு உங்கள் சித்தயோகி பேரம்பலவானாகிய எனக்கு உங்களுடைய தொடர்பு கொள்வதற்கான கீழே அதோடைய தொடர்புக்கான விளக்கம் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து நீங்கள் கேட்டிங்கன்னா அதற்கான விவரங்களை விளக்கமாக அவங்க உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப சரியான முறையில் சொல்ல முடியும். உங்களுடைய விருப்பம் சரியான முறையில் நிறைவேறுவதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள என்னுடைய எண்ணை கான்டாக்ட் பண்ணுங்கள். சரியான விளக்கங்களும் சரியான முயற்சிகளும் நல்ல வழியை பின்பற்றுவதற்கான முறைகளையும் நாங்கள் ஜோதிட ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சொல்ல முடியும். காரணம் என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட முப்பது வயசுக்குள்ளே இருக்காங்கன்னா அவங்க என்னன்னாக்கா படிப்பு சம்பந்தமாக வேலை சம்பந்தமான விஷயங்களை கேட்பீங்க. அதே நேரத்தில் ஒரு ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கீங்கன்னா வீடு வாசல் குழந்தைங்க படிக்க வரதை வச்சு கேட்பீங்க. அறுபது வயசுக்கு மேலே போயிடுச்சிங்கன்னா அவங்க என்னன்னாக்கா இந்த ஆன்மீக ரீதியான விஷயத்தை சொல்லுவீங்க, மருத்துவ ரீதியான விஷயத்தை சொல்லுவீங்க. அதனால் ஜோதிடம், மருத்துவம், ஆன்மீகம் முக்களையும் கலந்த இந்த ரகசிய மனிதனுடைய பிரபஞ்ச ரகசியத்தை ஜோதிடம் மூலமாக கணித்து உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் தளர்ச்சியும் எப்படி வருகிறது, எதன் மூலமாக வருகிறது, கர்ம வினைப்பயனாக வருகிறதா, இல்லை தன் முயற்சியால் வருகிறதா, இல்லை நம்மை விட எதிரியின் முயற்சி நம்மை தாக்குகிறதா, நாம் பயணிக்கும் பொழுது நம்மை சார்ந்தவங்கள் நமக்கே இடையூறாக இருக்கிறார்களா, இல்லை பிறருடைய இடையூறு நம்மளை அதிகமாக தாக்குகிறதா என்பதை நல்ல விளக்கமாக இந்த ஜென்ம கர்மா, முன் ஜென்ம கர்மா, எதிர்கால கர்மா என்பதை நிர்ணயித்து நாம் ஒருவருவர் சந்தித்து பேசும்பொழுது மிக அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பான சிம்மராசி நேயர்களே, இந்த பிரபஞ்சத்தில் நல்ல விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைகளில் நிலமும் நீரும், காற்றும் நெருப்பும். இந்த நிலமும் நீரும் காற்றும் நெருப்பும் என்றதில் மிக உயர்ந்தது தீ தான். அந்த தீ ராசியிலேயே மிக அற்புதமான ராசி இந்த சிம்மராசி தான். அது சிறிய தீயாக இருந்தாலும் சரி, பெரிய தீயாக இருந்தாலும் சரி. அப்படி என்றால் என்ன? ஒரு மனிதன் ஒரு ஊருக்குள்ளே, உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு சிம்மராசி நேயர் இருக்கிறார் என்றால் மேலே உள்ளவங்கள் வயதானவர்கள் எல்லோரும், அது மட்டும் இல்லை, தப்பு பண்ணு செ செய்கிறவங்க இவங்கள்ட்ட அடிமையாக தான் இருக்கணும். ஏன்னா இவன் தப்பும் பண்ண மாட்டான், தப்பு செய்கிறவனையும் விட மாட்டான். இவங்ககிட்ட ஒரு குணம். அப்படிப்பட்ட சிம்மராசி நேயர்களுக்கான இந்த ஆனி மாதம் எப்படி நடக்கிறது என்றால், இந்த வீட்டுக்குடைய சூரிய பகவான் அதற்கு பதினோராம் இடத்தில் போய் உட்கார்றார். அப்போ பதினொன்றாம் லாபம் தானே, உங்களை நினச்ச காரியங்கள் வெற்றி அடையிறது தானே. அப்போ உங்கள் நினச்ச காரியங்கள் வெற்றி அடைவதற்கான ஒரு நுட்பமான சூழல் இப்பொழுது இருக்கும். அதோடு ராஜகிரகமாகிய செவ்வாவும் அந்த வீட்டில் இருக்கார். அதே நேரத்தில் குருவும் சூரியனும் சேர்ந்திருக்கிறார். இப்பொழுது ஒரு பெரிய அமௌண்ட்டு உங்கள்கிட்ட டிரான்சாக்ஷன் ஆகும். அது சிக்கிக்குமா சிக்காத இருக்குமா, இல்லை எப்படி எடுத்துகிட்டு போகிறது என்ற சூழ்நிலை வரும். இந்த இப்போ ஒரு பொருளாதாரத்தை ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டிருந்தீங்களா, அந்த பணம் வர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் அந்த பணத்தின் மூலமாக வேறொரு நபருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, அதில் கவனமாக கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய குடும்பத்தை பொறுத்தவரையும் நீங்கள் சொன்னவொன்னே அவங்க அனுபவிச்சிட்டாங்கன்னா சந்தோஷம். நீங்கள் சொல்லும்போது கொஞ்சம் அலட்சியப்படுத்திட்டாங்கன்னா எங்களுக்கு இதை செய்ய மாட்டுறாரு அதை செய்ய மாட்டுறாரு இந்த ரிப்போர்ட்டு உங்களுக்கு உங்கள் மேலே வந்துக்கிட்டு தான் வரும். அது எது வந்தாலும் நீங்கள் தான் காதில் வாங்க மாட்டீங்க, கவனிக்க மாட்டீங்க. ஏன்னு கேட்டால் எதுலேயுமே தெளிவாக இருக்கணும். அப்பப்போ உள்ளதை அதை அதை செஞ்சிடணும், அந்தந்த இடத்துல எடுத்து அந்த இடத்துல வைக்கணும். இப்படிப்பட்ட ஒரு ஒரு நுட்பமான விஷயம் கொண்ட நீங்கள் உங்களுடைய நுட்பம் எப்படி இருக்குன்னு உங்கள் ஜாதகத்தை கணித்து பார்த்துங்க. உங்கள் date of birth, time of birth, place of birth கொடுத்து அதன் மூலமாக இப்போ நவீன முறையில் நாங்கள் ஜாதகம் கணித்து தரோம். அது எப்படின்னா நீங்களே உங்களை பார்த்துக்கலாம். இந்த அஞ்சு நாள் இப்படி தான் இருக்கும், அடுத்த அஞ்சு நாள் இப்படி தான் இருக்குன்னு ஒரு வருடம் நீங்கள் உங்களையே பார்த்துக்கிற அளவுக்கு முன்கூட்டியே கணித்து உங்கள் கையில் கொடுத்துட்றோம். அது மட்டும் இல்லாத அந்த சராசரத்துக்கு உள்ள தொடர்பை இசையின் மூலமாக உங்களுடைய சரிகம பதினிதா என்று சொல்லக்கூடிய சப்த சுரங்கள் மூலமாக உங்களுடைய நமச்சிவாய் என்ற பஞ்சாசர மந்திரமும் மூலாதாரம் சகசரார சக்கரத்தையும் இணைச்சி அங்கே ஆன்மீக ரீதியான விஷயங்களையும் அந்த இடத்துல நாங்கள் விளக்குறோம்.
விளக்கி ஒரு வீடியோவை அனுப்பிச்சிருவோம். அந்த வீடியோவில் உங்கள் பிரபஞ்சம் எப்படி ஒன்று ஒன்று இணங்குதுங்கிறத அந்த டிசைன்லாம் அதிலேயே வரைஞ்சி கொடுத்துருப்போம். அப்படிப்பட்ட சூழலை நீங்கள் நினைத்தால், விரும்பினால் நீங்கள் பெற்று அதன் மூலமாக இன்னும் அறிவுபூர்வமான பல விஷயங்களை கலந்து கொள்ளலாம். உங்கள் ஜாதக கட்டத்துக்குள்ளேயே உங்கள் அப்பா எங்கே இருக்கார், உங்கள் அம்மா எங்கே இருக்காங்க, அவங்க எப்படி இருக்காங்க, ஒவ்வொரு குடும்பத்தினர் எப்படி இருக்காங்கன்னு போட்டு அதன் மூலமாக அந்தந்த இடத்திற்கு இந்தந்த கிரகங்கள் வரும்போது உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு நீங்களே உங்கள் வீட்டில் பாருங்கன்றதையும் இதில் நாங்கள் அமைச்சு தரோம். அதை நீங்கள் ஆர்வமிக்கவர்கள், ஆனால் உடனே செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க, உடனே உங்களுக்கு பலன் வேணும்னு நினைக்கிறீங்க நினைப்பீங்க. இன்றைக்கி பதினொன்றில் இருக்கிறதுனால உங்களுக்கு இயற்கையை இன்னும் கொஞ்சம் அருகாமையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பிளான், அந்த வியூ உங்களுக்கு நிறையான சிறப்பு தரும். நீங்கள் மேலும் மேலும் வளர்கிறதுக்கு சின்ன குழந்தையாலும் சரியா பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அறிவை பொறுத்தவரையும் நீங்கள் வளர்த்து கொண்டே தான் இருப்பீர்கள். வளர்த்து கொண்டே இருப்பது தான் உங்களுக்கு சிறப்பை தரும். வந்ததா மறந்துடுவீங்க, செய்யணுமா செஞ்சிருவீங்க, ஆனால் மறுபடி தாரேன்னு சொன்னால் மறந்துடுவீங்க. ஆகையினால் உங்களை நம்புபவர்கள், உங்களுக்கு நம்பிக்கையானவர்கள் உங்களுக்கு எப்படி இருப்பார்கள் என்பதையும் அந்த கால கணிதத்தில் நாங்கள் முன்கூட்டியே உங்களுக்கு சொல்லுவதை நீங்கள் உணர்ந்து விட்டால் அதற்கு தக்கவாறு நீங்கள் செயல்படுவீர்கள். இன்று ஏன் நீங்கள் அவசியம் இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு யார் எங்கே இருக்காங்க, உங்களுக்கு எட்டில் போய் சனி இருக்கார், ரெண்டரை வருஷம் நீங்கள் என்னென்ன ஆக போகிறீங்கன்றத உங்களாலேயே சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் அவர் செல்லும்போது சனியின் சாரத்தில் சனி செல்லும்போது என்ன பண்ணுவார்னா, இந்த சூரியனுக்கு எதிர் விசையாக நடப்பார். அந்த எதிர் விசை எப்படி எப்படியெல்லாம் வரும், அது ஆறாம் அதிபதியாக வருதா, இல்லை உங்களுக்கு எட்டாம் எட்டாம் இடத்துலேருந்து அந்த செயல்பாடு வருதா, இந்த கோச்சார ரீதியாக வருகின்ற கிரகங்கள் மூலம் வருதான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்று விநாயகருடைய முழு அனுகிரகமும் உங்களுடைய பயண பாதையில் ஞானத்தன்மையான விஷயமும் முதியவர்களுடைய ஆசியும் உங்களுக்கு நிறைய இருக்குது. ஆகையினால் இவர்களுடைய எல்லா ஆசியையும் பெற்று இந்த ஆனி மாதம் மிக சிறப்பாக வாழ வேண்டும். வாழுவதற்கான சூழ்நிலையை நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். உங்கள் ஜாதகத்தை காட்டி நீங்கள் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும் வழியை தெரிந்து கொண்டால், குரு பார்வை அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய குலதெய்வத்தை எப்படி அனுசரித்து செய்யணும், உங்கள் குழந்தைகள் உங்களோடு போராடுற ஒரு நிலை வருது, அதிலேருந்து எப்படி நீங்கள் பக்குவமாக வார்த்தையை கொடுக்கணும். உங்களோட வாய் வார்த்தை தாங்க உலகத்தையே நிர்ணயிக்குது, உங்களுடைய வரலாற்றையே நிர்ணயிக்கிறது வாய் வார்த்தை தான். அப்படிப்பட்ட அந்த வாய் வார்த்தைக்குடைய புதனுடைய வீட்டில்தான் அந்த சூரிய பகவான் போய் சென்று நிற்கிறார்.
உங்களுடைய பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் உங்கள் குலதெய்வம், உங்கள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயம், உங்களுடைய அன்பு பாசத்துக்குரிய இடத்துல தான் இந்த குரு பகவான் உடையவர். அவரும் போய் பதினொன்றுலேருந்து அந்த இடத்த பார்க்குறார். ஆகையினால் உங்களுடைய சிறப்பான பயணத்தை உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்வதற்கு நீங்கள் இந்த மாதம் பயணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.